மீனராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் பத்தி விளக்கமா சொல்லுங்க.
மீனராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் தான் ராசியாதிபதியே. அவர் மூணுக்கு போகிறார். நல்ல ஒரு அமைப்பு. மூன்றாம் பாவத்திற்கு போகின்ற குரு பகவான் நல்ல மாற்றத்தை உருவாக்குவார். சகோதரர்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்புகள் இருந்தாலும் அவர் நல்லபடியாகவே மாற்றுவார் அவரே. அதே மாதிரி வந்து புதிய பரிணாம வளர்ச்சிகளை உங்களுக்கு உருவாக்கி தருவார். பொன் பொருள் ஆபரணங்கள் ஏற்படும்படியான ஒரு விஷயங்களை உருவாக்குவார். அப்புறம் குரு பகவான் வந்து ஜென்மஸ்தானாதிபதி மட்டுமல்ல, பத்தாம் அதிபதி மூணில் போகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் அதிபதி மூணில் போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தடையை நிவர்த்தி செய்வது. கல்யாணமானவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதாக இருக்கலாம். கல்யாணமே ஆகாமல் இருந்தால் கல்யாணம் ஆகும்படியான சூழ்நிலைகளை உருவாக்குவது, மேல் மேலும் நல்ல ஒரு வளர்ச்சி அடைவது, திருமணம் சா பண்ணிட்டோம் ஆனால் ஒரு சொந்த வீடு அமையலை, சொந்த வீடு அமைவது, ஏறுமுகமான சூழ்நிலைகளே இல்லை, எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, எவ்வளோ நாள் வேலை செய்கிறேன் எனக்கு மட்டும் ஒரு ப்ரொமோஷனே கிடைக்கலன்னு ஏங்குறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பது அப்படின்னு பல நன்மைகளை உருவாக்குவார். மூணில் குரு இருக்கிறதுனால ஒரு மாற்றத்தை நோக்கிய வளர்ச்சியை ஏற்படுத்துவார். உங்களுடைய ராசிநாதன், அதனால் உங்களுக்கு கெடுக்க மாட்டார் கண்டிப்பாக. அப்புறம் அவர் வந்து இந்த பத்தாம் இடாதிபதியாக இருந்து அவர் வந்து மூணில் போகிறதுனால, அதாவது குடும்ப தொழில், உங்கள் தாய் தந்தையருடைய தொழில், தாத்தா பாட்டி தொழிலையே நீங்கள் செஞ்சு கொண்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பார். அல்லது அப்பா ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, நீங்கள் ஏதோ வேலை பார்த்துட்டீங்க, அதுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் இருக்குன்னா இந்த மீனராசிக்காரங்களுக்கு அப்பாவுனுடைய துறை என்னவோ அது சார்ந்த துறையில் ஒரு மாறணுங்கிற விரும்புகிறவங்களுக்கு அந்த துறையில் மாறுவாங்கள். அதுக்கு மடியான ஒரு சூழ்நிலை அமைப்புகள் உருவாகும் மீனராசிக்காரங்களுக்கு. அப்படியான பல நன்மைகள் ஏற்பட இருக்கின்றன.
மீனராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன் பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நட்சத்திர பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க மீனராசியில் வருவாங்க. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நல்ல பலன். இந்த பூரட்டாதி நாலுக்கு மட்டும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா ராசிநாதன் குரு, நட்சத்திரநாதனன் குரு. அதனால் குரு வந்து ஆட்சி கிரகத்தில் அதிகப்படியான இடத்துக்கு வருவார். அவங்களுக்கு பல நன்மைகள். இந்த குரு மாற்றம் எப்படி மாறினாலும் நன்மை தான் அவங்களுக்கு. அது மாதிரி இந்த குரு பகவான் மூணுல மாறுறதுனால சகோதர சகோதரிகளிடம் நல்ல மதிப்பு, அவங்க மூலமாக ஒரு ஆதரவு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதக்காரங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரம் நாலு பாதமும் மீனராசி தான். அவங்களுக்கு இந்த குரு மாற்றம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை உருவாக்கி தருகிறது. ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு தொழில் அபிவிருத்திகளை ஏற்படுத்தி தருகிறது.
மீனராசிக்கு குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி சொல்லுங்க.
குருவினுடைய பார்வையினால மீனராசிகர் என்ன நன்மை அப்படிங்கிறீங்க.
இதுவாக குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு பகவான் நன் பார்வை நன்மையை மட்டும்தான் செய்யும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகளை உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு தருது. ஏழாம் பாவத்தை பார்க்கின்றார் ஐந்தாம் பார்வையாக. அதனால் ஏழாம் பாவம்ங்கிறது கலத்திரஸ்தானம், திருமண வாழ்க்கை துணை வரை குறிக்கக்கூடியது. அதனால் திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது, திருமணமாகி கொஞ்சம் கருத்து ரீதியாகவோ அல்லது ஒரு வேலை நிமித்தமாகவோ நான் அங்கே வேலை பார்க்குறேன், மனைவி அங்கே வேலை பார்க்குறாங்க, பிரிஞ்சு இருக்கோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒன்று சேருவது நல்ல அமைப்புகளை உருவாக்கி தருகிறது. அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பாவத்தை பார்க்கின்றார். இந்த ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னா சொத்துக்கள் சேருவதற்கான வாய்ப்புகளும் முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேருவதற்கும் நன்மைகள் அடைகிறது. இன்னொரு சிறப்பு அப்படிங்கிறது அடுத்த பார்வை, ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பதினொன்னாம் பாவத்தை பார்க்கின்றார் மீனராசிக்காரங்கள். அதனுடைய நன்மை என்ன அப்படின்னா லாபங்கள் உயர்வது. லாபம் வந்து இன்னைக்கு நம்ம ஒரு பத்து ரூபா முதலீடு செய்திருக்கிறோம், இன்னைக்கு அதில் ஒரு பத்து ரூபா கிடைக்குதுன்னா நாளைக்கு அதுலேருந்து ஒரு பத் பன்னெண்டு ரூபா பதினைந்து ரூபா கிடைத்தால்தான் நமக்கு நன்மை இல்லைங்களா? அது மாதிரி கடந்த சில வருடங்களாகவே இந்த ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் குரு ரெண்டுல இருந்தாலும் கொஞ்சம் அந்த பொருளாதாரத்திலே அந்த லாபங்கள் ஒரே நிலையாக தான் போயிட்டு இருக்கும். இப்போ அந்த குரு பகவானுடைய பார்வை பதினொன்னை பார்க்கறதுனால உங்களுக்கு லாபங்கள் உயரவிருக்கின்றது. அவருடைய பார்வை வந்து இந்த இதுவரையில வந்து இந்த பதினொன்று ஒன்பதாம் பார்வையாக இப்போத்தான் பார்க்கிறார். அதனால மீனராசிக்காரங்களுக்கு அதீதமான லாபங்கள் உயரும்படியான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார்.
மீனராசிக்காரங்க இந்த குரு பெயர்ச்சியில் வழிபட வேண்டிய தெய்வங்களை பத்தி சொல்லுங்க.
குரு பகவான் பெயர்ச்சினால இப்போ மீனராசிக்காரங்க எந்த சாமியை கும்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானை கும்பிடணும். ஏன் அப்படின்னா ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கு. அந்த ஏழரை சனினால சில த தேக்க நிலைகள் ஏற்படலாம் மீனராசிக்காரங்களுக்கு. அதனால் சனி பகவானை கும்பிட்றது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே போலத்தான் மாரியம்மன், காளியம்மன், அதே மாதிரி பெரியாச்சி அம்மன், பேச்சி அம்மன், அது மாதிரி இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராம பெண் தெய்வங்களை வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலன்களை மீனராசிக்காரங்களுக்கு பெற்றுத்தரும்.
அனைவரின் லட்சியமும் நிறைவேறட்டும். அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிக்கட்டும். bakthimayam நேயர்களுக்கு வாழ்த்துக்கள்.